சபரிமலை ஐயப்பன் கோவில் மண்டல பூஜையின் முதல் நாளான இன்று பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வருகிறார்கள். விவரங்களோடு இணைகிறார் சபரிமலையிலிருந்து செய்தியாளர் சிவசபாபதி. சிவசபாபதி, வணக்கம். முதல் நாளான இன்று பக்தர்கள் கூட்டம் எந்த அளவுக்கு இருக்கிறது? அவர்களுக்கு என்ன மாதிரியான சிறப்பு வசதிகள்லாம் செய்து தரப்பட்டிருக்கிறது? சிவசபாபதி, விவரங்கள்.
கார்த்திகை முதல் நாளான இன்று பார்த்தீங்கன்னா சபரிமலையில மண்டல பூஜைக்கான காலம் ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லலாம். இன்னைக்கு மண்டல காலத்தினுடைய முதல் நாள் அப்படின்னு சொல்லலாம். இப்ப பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏராளமான பக்தர்கள், ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மூன்று மணி நேரம் காத்திருந்து வந்து ஐயப்பனை தரிசனம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அதாவது சென்னை, கடலூர் போன்ற மாவட்டங்கள்ல இருந்து வந்திருக்க ஐயப்ப பக்தர்கள்ட்ட வந்து நம்ம கேட்போம். சாமி, எங்க இருந்து வர்றீங்க?
கிருஷ்ணகிரி மாவட்டம் சார்.
இப்போ என்ன உங்களுக்கு வசதிகள்லாம் எப்படி இருக்கு? போன வருஷத்தை காட்டிலும் இப்ப எப்படி இருக்கு? எந்த மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க?
இப்போ ஒரு ஆ சொல்லுங்கள். இப்போ ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது சார். நல்லா இருக்குது. நல்லா வசதி இருக்குது.
நல்லா கொஞ்சம் விரிவா சொல்லுங்க
நல்லா வசதியாக நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. அவர் வசதியில் எல்லாமே.
சாமி. உங்க பேர் என்ன சாமி?
பிரபாகரன்.
எங்க இருந்து வர்றீங்க?
நான் கிருஷ்ணகிரி தான்.
இப்போ தேவசம் போர்டும் கேரள அரசாங்கம் வர்ற பக்தர்களுக்கு உண்டான வசதிகள்லாம் எந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருக்காங்க?
வசதிகள் போன வருஷத்தை விட இந்த வருஷம் பரவாயில்ல தான். வாட்ரு வந்து நல்லா சப்ளை இருக்குது, ப்யூரிஃபையாக கொடுக்குறாங்க. பட் வர வழியில் அங்கங்கே கொஞ்சம் துர்நாற்றம்லாம் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும்.
இன்னும் என்ன மாதிரி வசதிகள்லாம் செஞ்சு கொடுத்தாங்க?
சார், நாங்கள் வடலூர் மாவட்டத்துலேருந்து கடலூர் மாவட்டத்துலேருந்து வரோம். நடப்பாத வழியெல்லாம் நல்லா இருக்கு. மற்ற நல்லா பண்ணியிருக்காங்க சார். கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால வர மக்கள்லாம் கொஞ்சம் சிரமம் இல்லாமல் போய்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறோம். பரவாயில்ல சார், நல்லா இருக்கு, தூய்மையாக இருக்குது, இடமெல்லாம் தூய்மையாக இருக்குது. குடிநீர் வசதி எல்லா வசதியும் நல்லா இருக்கு சார்.
கடந்த வருடத்தை காட்டிலும் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா பக்தர்களுக்கு உண்டான வசதிகள் எல்லாமே மேம்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வர்ற பக்தர்கள் சொல்றாங்க. அதே மாதிரி வரும் காலங்களில் பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகப்படியான பக்தர்கள் வரும்போது அவங்களுக்கு உண்டான வசதிகளும் செய்து கொடுத்து ஐயப்பனை தரிசனம் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு காலை, அதாவது அதிகாலை மூன்று மணி அளவில் மண்டல காலத்தினுடைய முதல் நாள் நடை திறந்ததிலிருந்தே பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து ஐயப்பனை தரிசனம் செஞ்சுட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா ஆன்லைன்ல எழுபதாயிரம் பக்தர்களும் ஸ்பாட் புக்கிங்ல வந்து இருபதாயிரம் பக்தர் பக்தர்களை வந்து முன்பதிவு செஞ்சுட்டு ஐயப்பனை தரிசனம் செஞ்சுட்டு வர்றாங்க. இது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா புல்லுமேடு வழியாகவும் மற்றும் வந்து ஆன்லைன்லையும் ஸ்பாட் புக்கிங் பண்ணாமையும் நிறைய பேர் வந்து ஐயப்பனை தரிசனம் தொடர்ந்து தரிசனம் செஞ்சுட்டு இருக்காங்க.
விவரங்களுக்கு நன்றி சிவசபாபதி.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.